இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஆவணி மாத ராசி பலனை தான் பார்க்க போறோம். இந்த ஆவணி மாதமானது ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்று பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய ஆவணி மாதத்துல கும்பம் ராசினியர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் காத்திருக்கு, என்ன மாதிரி விஷயத்துல உங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கும்ப ராசினியர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. இந்த ஆவணி மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு கண்டமான மாதமாக இருக்க போகுது அப்படின்னு உஷார்படுத்தக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். கும்பராசினியர்கள் உங்களுடைய பேச்சில் தான் அதிக கண்டமே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால இந்த நேரத்துல எந்த அளவுக்கு நீங்க உஷாரா இருக்கணும், எந்த மாதிரி விஷயத்துல நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறத முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆவணி மாதம் கும்பம் ராசினியர்களுக்கு காதல் மலரக்கூடிய ஒரு பொன்னான மாதமா சில கும்ப ராசினியர்களுக்கு இருக்க போகுது. அதுவும் பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு ஏற்ற மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ கும்பராசினியர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். தற்போது ஆடி மாதமானது நிறைவடைந்து ஆவணி மாதம் பிறந்திருக்கு. இந்த ஆவணி மாதத்துல கும்ப ராசிக்கான பலன்கள், பரிகாரங்கள், என்னென்ன நன்மைகள் காத்திருக்கு, எந்த மாதிரி விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்த மாதிரி தெய்வ வழிபாடுகளை நீங்க செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே தமிழ் மாத ராசி பலனை எப்படி கணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய இயக்கத்தை வைத்து தமிழ் மாதங்கள் ஆரம்பிக்கிறதாக சொல்லப்படுது. இதன்படி தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி பெற்று உயர்நிலை அமைப்போடு சிம்மத்தில் வலுவாக இருக்கிறார். இந்த அமைப்பு ஒரு விசேஷமான அமைப்பாக சொல்லப்படுது. குரு மிதுனத்திலும் சனி மீனத்திலும் சுக்கிரன் மற்றும் புதன் இந்த இரண்டு இயக்கங்கள் கடகத்திலும் சிம்மத்திலும் மாறி இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. கன்னியில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருப்பது நல்ல விசேஷமாக நிலையாக சொல்லலாம். புதனில் குருவும் செவ்வாயும், கடகத்தில் சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் இருப்பதும் நல்ல மாற்றமாக உங்களுக்கு அமையலாம். கும்பத்தில் இருக்கும் ராகுவை குரு பார்ப்பது நல்ல மாற்றங்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த வகையில கும்பராசினியர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசினியர்களுக்கு ஏழாம் இடத்திற்கு அதிபதியான சூரியன் ஆட்சியாகி ஏழாம் இடத்திலேயே இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். உங்களுடைய ராசியை பார்க்கும் சுப மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. கணவன் மனைவி உறவில் சிக்கல் பாதிப்புகளை சந்தித்து வந்திருக்கக்கூடிய நேர்களுக்கு நல்ல திருப்பங்கள் நடக்கலாம். அதே போல இந்த நேரத்தில் மூன்றாவது நபர்களால் உங்களுடைய துணையை தப்பாக நினைத்து பிரிந்து போகலாம் என்று நினைக்கக்கூடிய கும்பம் ராசி நேர்களுக்கு நல்ல புரிதல் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த நிலைகள் எல்லாமே இந்த ஆவணி மாதத்தில் கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய ஒரு சூழலை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போது. பிரியலாம் என்று நினைத்த கணவன் மனைவி கூட மீண்டும் இணையக்கூடிய யோகம் நிறைந்த மாதமாக இந்த ஆவணி மாதம் கணவன் மனைவி மார்களுக்கு இருக்க போகுது.
ஸோ என்னதான் கணவன் மனைவிமார்களுக்கு கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டாலுமே நல்ல புரிதல் கண்டிப்பாக உங்களுக்குள்ள இருக்கலாம். இந்த புரிதல் மூலமாக உங்க வாழ்க்கையில எந்தவித பிரச்சனையுமே பெரிதளவில் ஏற்படாது. அதே போல கும்பம் ராசி நேயர்களுக்கு கடந்த இரண்டு வருடங்களில் காதலில் தோல்வி அடைந்து நிறைய பேர் புலம்பி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலகட்டம் நீங்க புலம்ப வேண்டிய ஒரு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இனி உங்களுக்கு புதிய காதலுக்குள் நுழையக்கூடிய வாய்ப்பு நிச்சயம் ஏற்படும். நல்ல விதமாக வாழ்க்கையை தொடங்குவதற்கு அச்சாரம் போடக்கூடிய மாதமா இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. கும்ப ராசி நேயர்களின் மீது மதிப்பும் மரியாதையும் கௌரவம் கண்டிப்பா இது அதிகரிக்கும். ஐந்தாம் இடத்தில் இருந்து குரு ராசியை பார்க்கிறார். ஆறாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது பரவாயில்லை என்ற நிலை உங்களுக்கு ஏற்படும். குரு உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால நல்ல ஒரு ஆவணி மாதம் உங்களுக்கு மதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான மாதமா இருக்க போகுது. இந்த நேரத்துல கும்பம் ராசி நேயர்கள் நீங்களே எதிர்பார்க்காத அளவிற்கு உங்களுக்கு மதிப்பு மரியாதை கண்டிப்பா அதிகரிக்கும். அதே போல இந்த நேரத்துல வீடு, வாகனம், தொழிலை விரிவுபடுத்த கடன் கிடைக்கவில்லை என்று வருந்திருக்கக்கூடிய கும்பம் ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய புதிய கடன்கள், நல்ல கடன்கள், வட்டி குறைவான கடன்கள் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமைகிறது. இந்த மாதிரி கடன் விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்பதும் கும்ப ராசி நேயர்களுக்கு அவசியம். கடன் குறைவா கிடைக்குது அப்படின்ட்டு நீங்களும் வந்து அதிகப்படியான பணத்தை கடன் வாங்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வட்டி குறைவா இருக்கு, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பணம் வாங்கலாம் அப்படின்னு கண்டிப்பா நீங்க நினைக்கவே கூடாது. உங்களுடைய அத்தியாவசிய தேவை இருந்தால் மட்டுமே நீங்க கடன் வாங்குவது உங்களுக்கு அவசியம். அத்தியாவசிய தேவைக்கு அதிகமா நீங்க கடன் வாங்கினீங்கன்னா கண்டிப்பா சிக்கல்ல மாட்டக்கூடிய ஒரு சூழலும் உங்களுக்கு ஏற்படும். ஸோ எந்த அளவுக்கு நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறத நீங்களே முடிவு செய்து கொள்ளலாம். இந்த ஆவணி மாதம் உங்களுடைய மனதில் சாந்தம் ஏற்படக்கூடிய ஒரு மாதமா கண்டிப்பா இருக்க போகுது. மார்ச் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு சுறுசுறுப்புடன் செயல்பட ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமையலாம். இது மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்துல கண்டிப்பா தொடரப்போகுது அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லப்படுது. எந்த மாதிரி விஷயத்துல உங்களுக்கு பாதிப்பு இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஷ்டங்கள், சவால்கள், பெரிய பாதிப்புகள் எதுவுமே வருவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆவணி மாதம் இந்த மாதிரி எந்த விஷயத்திலையும் உங்களுக்கு பாதிப்பு நிச்சயமா ஏற்படாது. தன்னம்பிக்கை இந்த நேரத்துல உங்களுக்கு அதிகரிக்கும். எட்டாம் இடத்தில் செவ்வாய் மறைந்து இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் வாய் துடுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புள்ளதால் மிகுந்த கவனமாக இருப்பது அவசியம். இந்த ஆவணி மாதம் நீங்க செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சை கட்டுப்படுத்தி வைப்பது அவசியம். ஏதாவது அடுத்தவர்களுக்கு புத்தி சொல்ல போய் உங்களுக்கு இதன் மூலம் சிக்கல் வருவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கிறது. இதனால இந்த மாதிரி விஷயத்தை நீங்க கண்டிப்பா இந்த நேரத்தில் தவிர்ப்பது அவசியம்.
பொருளாதாரத்தில் பார்க்கும் பொழுது நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கலாம். வளர்ச்சிக்காக கடன்களை வாங்கக்கூடிய சூழலும் உங்களுக்கு பிறக்கலாம். அதே போல இந்த ஆவணி மாதம் நீங்க மற்றவர்களிடம் சின்ன விஷயத்தை பேசினால் கூட அதன் மூலம் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய பேச்சில் இனிமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். பேச்சின் மூலமாக விரோதம் வரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. இதனால நீங்க தான் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்பத்தினர், உறவினர், பெரியவர்கள், நண்பர்கள் என யாரிடம் பேசினாலும் அவங்களுடைய மனது புண்படி பேசாமல் இருப்பது ரொம்பவே உங்களுக்கு நன்மையை பயக்கும். மற்றவர்களை கஷ்டப்படுத்தாமல் பேசுவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த நேரத்துல நல்லதுங்க. நீங்க வாயை துறந்தாலே அதன் மூலம் பிரச்சனை வரக்கூடிய காலகட்டமாக இந்த ஆவணி மாதம் இருப்பதால் கண்டிப்பா உங்களுடைய பேச்சை கட்டுப்படுத்தி வைப்பது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். அதே போல அடுத்ததாக என்ன மாதிரி தெய்வ வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினசரி கும்பம் ராசினியர்கள் உங்களுடைய வீட்டில் இருந்தபடியே விநாயக பெருமானை மனதார நினைத்து மனமுருகி வேண்டி நீங்க வழிபாடு செய்யலாம். உங்களால முடிந்த விநாயக பெருமானுக்கு வீட்டில் இருந்தபடியே ஒரு தீபம் ஏற்றி ஒரு சாக்லேட் வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி நீங்க செய்து வரும்போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள் மறைந்து பாசிட்டிவான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ முடிந்த அளவுக்கு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. அதே போல் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்ய நினைக்கும் போது நீங்கள் விநாயகரை வழிபட்டுட்டு செய்யும் பொழுது அந்த விஷயத்துல உங்களுக்கு நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கலாம். ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைக்கும் போதும் சரி, அதே போல் ஒரு புதிய தொழிலை ஏதாவது ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, இல்லை ஏதாவது வண்டி வாகனம் இந்த மாதிரி வாங்கணும்னு நினைத்தாலும் சரி, விநாயகர் கோவிலுக்கு சென்று விநாயகரை வழிபட்ட பிறகு நீங்கள் அந்த நல்ல விஷயத்தை செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தால உங்களுக்கு நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்கலாம். அதே போல உங்களால் முடிந்த இந்த ஆவணி மாதத்துல உங்களுடைய குல தெய்வ கோவிலுக்கு ஒரு முறையாவது சென்று வாருங்க. குல தெய்வத்துடைய பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு இருந்தாலே உங்க வாழ்க்கையில எந்தவித நெகட்டிவான விஷயமும் நடக்காது. சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள் கண்டிப்பா இதன் மூலம் விலகி செல்லலாம். அதே போல மற்றவர்கள் உங்களுக்கு தீங்கு நினைத்தாலும் இதன் மூலம் உங்களுக்கு நல்லது நடக்கலாம். முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி பரிகாரங்களை செய்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்கலாம். இந்த மாதிரி பரிகாரத்தை செய்யறதுனால உடல் ரீதியாக இருக்கக்கூடிய தொந்தரவுகளும் மன ரீதியான கஷ்டங்களும் மன ரீதியான குழப்பங்களும் நிச்சயமாக அகன்று போய்விடும். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி விஷயத்தை பின்பற்றி பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த ஆவணி மாதம் முழுவதுமே கும்பம் ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாதமா இருந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கேற்றவாறு கும்பம் ராசி நேயர்கள் இந்த ஆவணி மாதம் நீங்க நடந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதே போல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய கும்பம் ராசி நேயர்களாக இருந்தீங்கன்னா நீங்களும் நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.